அம்மா, ஏதாவது சாப்பிட்டு இருக்காமா? என்ன அம்மா சத்தமே தராம இருக்காங்க? ஏமோய். ஆ, என்ன மக்களே? உனக்கு என்னாச்சுமா? இங்கே வந்து படுத்திருக்க, உள்ள போய் படுக்க வேண்டியதானே? அம்மாக்கு ஒரே தலைவலியா இருக்கு மக்களே. மாத்திரெல்லாம் போட்ட தலைவலி கேட்கவே இல்லை. உன் பொண்ணு இருக்கும்போது நீ ஏம்மா கவலைப்படுத? நான் போய் ஒரு ஸ்ட்ராங்கா காஃபி போட்டு எடுத்து வரேன். உன்னுடைய தலைவலி எல்லாம் பறந்து போயிரும் பாரு. ஆமா, தலைவலி பறந்து போயிரும், நடந்து போயிரும்னு சொல்லிட்டு காஃபி போட்டு தரேன், டீ போட்டு தரேன், எவ்வளவு கிட்ட வந்தீங்க கொன்றுவேன். உன் அண்ணன் போட்டு தந்த லட்சணம் தெரியும்ல. கிச்சன்ல போய் நின்னுக்கிட்டு அது எங்க இருக்கு இது எங்க இருக்கு நீ என் உயிரை வாங்கிட்டு இருந்தான். நீ ஏதாவது என்னை பாடா படுத்துன நடக்கதே வேற, ஓடி போயிரு. நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாவாது என் தலைவலி சரியாயிரும். நீ இப்படியே பேசிட்டு இருமா, நான் போய் உனக்கு ஸ்ட்ராங்கா காஃபி போட்டு எடுத்து வரேன். பையன் கேட்ட மாதிரி அது எங்க இருக்கு இது எங்க இருக்குல்லாம் கேட்க மாட்டேம்மா. எனக்கு எல்லா பொருளும் எங்க இருக்குன்னு தெரியுமா. நான் போய் உனக்கு ஸ்ட்ராங்கா காஃபி போட்டு எடுத்து வரேன்.
Few minutes later.
அப்பா, காஃபி எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நீ சக்கரை மட்டும் போட்டா போதும். ஐயோ, இது ரெண்டுல எது சக்கரை டப்பானே தெரியலையே. சரி, அம்மா கிட்டே போய் கேட்போம். அம்மா, அம்மா, எம்மா, என்னடி என்னாச்சு? அம்மா, ரெண்டுல எதுமா சக்கரை டப்பா? இந்தா ஆரம்பிச்சிட்டீங்களா? எம்மா தாயி, உன் காப்பியே வேண்டாமா, ஆளை விட்டீங்கன்னா போதும். இப்ப நான் என்னத்தை கேட்டுட்டேன்?